ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரை இருபத்தி ஒன்று. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பினால் நிறைந்த சத்தியலோகம் என்பது மலரத் துவங்கிய நிலையில் மானுடர்கள் பதமுறத் துவங்கியுள்ளனர். அறிவினை கொண்டு இறைவனை தேடத் துவங்கிய நிலையே உன்னதமாகும். இத்தேடுதல் என்பது உள் உணர்வுகளை பெருக்கும். ஏனெனில் இறைவனை தேடினால் இறை ஒளி என்பது வெளிப்படும். இறை ஒளி என்பதே அணுக்களின் மையத்திலிருந்து வெளிப்படும் உணர்வு அலைகளாகும். எனில் அறிவினால் இறைவனை தேடுவது மற்றும் அறியாமை நிலை கொண்டு இறைவனை தேடுவது ஆகிய அனைத்தும் இறுதியில் உள் உணர்வுகளையே பெருக்கும். ஏனெனில் இறைவன் வசிப்பது உணர்வுகளிலும் மற்றும் நிர்மலத் தன்மையிலும் என்றே உணர வேண்டும். நிர்மலமாய் வெற்றிடத்தினில் வீற்றிருக்கும் பிரபஞ்ச பேரொளி என்பது உணர்வு அலைகள் வரை பரவியே செயல்புரிவதும் இக்கலியுக எல்லை காலத்தினில் மாத்திரமே சாத்தியமாகும். மனிதர்களின் மனம் என்பது நிர்மலத்தன்மையிலிருந்து விலகி விலகி செல்கின்ற காரணத்தினால் உணர்வு அலைகள் வரை இறை சக்தி பரவி உள்முகமாய் மனதினை ஈர்க்கின்றது. அறிவு எனும் தன்மையினையும் கடந்து அறியாமையில் மனதினை செலுத்துகின்ற மானுடர்கள் உணர்வுகளை தீண்டிடவே அன்பு எனும் எரிபொருள் உதவிடும். அன்பின் பரிமாற்றம் என்பது உணர்வு அலைகளை பெருக்கிடும். கலியுக எல்லை காலத்தோடு சத்தியயுகத்தின் துவக்கம் என்பது கலப்புறும் இத்தருணத்தில் அனைவரது மனமும் ஒடுங்கத் துவங்கும். நிர்மலமான மனதினைக் கொண்டிருக்கும் சத்தியயுக வாசிகள் யுககால மாற்றங்களினால் உணர்வு நிலைகளுக்கு மனதினை செலுத்தி பின்னர் அறிவினால் வாழ்ந்து இறுதியில் அறியாமை எனப்படும் அணுக்களின் கழிவுகளில் மனதினை செலுத்தி வாழ்கின்றனர். வெகு தொலைவிற்கு பயணித்துவிட்ட மனம் என்பது நிர்மல நிலையினை மீண்டும் அடைய வேண்டும் எனில் போராட்டங்களே நிகழும். மானுடர்கள் தங்களது புற வாழ்வின் தன்மைக்கு ஏற்ப மனதினை மாற்றியே அமைக்கின்றனர். மாறாக நிர்மலத் தன்மையில் மனதினை நிறைத்து செயல்புரிந்தால் புற வாழ்வும் பூரிப்படையும். இக்கால அங்கம் என்பது சங்கமிக்கும் தன்மையினை உடையது. கால சங்கமம் என்பது எவ்விதம் நிகழும்? இட மாற்றங்களின் மூலம் நிகழும். கோள்கள், நட்சத்திர கூட்டங்கள் ஆகியவை இடமாற்றம் காண்பதினால் வெவ்வேறு காலச் சூழல்கள் கலப்புறுகின்றன. இப்பிரபஞ்சத்தின் இயங்கும் தன்மை என்பது அணுக்களின் கதிர்வீச்சு எனும் அலையலையாய் வெளிப்படும் ஆற்றல்களினால் உருவாகின்றது. பிரபஞ்ச இயக்கமே கோள்களின் இயக்கமாகின்றது. அதுவே காலச் சுழல்களை மாற்றியே அமைக்கின்றது. எனில் யுகமாற்றங்களுக்குக் காரணம் அணுக்களின் கதிர்வீச்சு தன்மை என்றுணர்க. அண்ட பேரண்டங்களில் அதீதமான அணுக்கள் உருவாகி நிலைக்கையில் இப்பிரபஞ்சத்திலும் அதி உன்னத அணுக்கதிர்வீச்சு என்பது வெளிப்படும். அணுக்களின் கதிர்வீச்சின் அடர் தன்மை என்பது கூடினால் இப்பிரபஞ்சம் முழுவதுமே அணுக்களின் கழிவு எனப்படும் நச்சுப்புகை பரவிடும். அவை பஞ்சபூத மூலக்கூறுகளோடு கலப்புற்று அனைத்து பகுதிகளிலும் பரவிடும். அதன் மூலமே மனிதர்களின் சிரசினிலும் உட்புகுந்து நஞ்சாக உருமாறி திரைகளாக மலர்ந்து நிர்மலத்தன்மை மற்றும் உணர்வு நிலைகளையும் மறைத்தாள்கின்றது. தொடர் செயலாய் அணுக்களை உற்பத்தி புரிந்த மாபெரும் பேரண்டச் சுழல்கள் இறுதியில் பலவீனமடைந்து கரைந்து கலந்து ஏதுமற்று நிலைக்கும். அக்கால அங்கத்தில் வெட்டவெளி எனும் வெற்றுத்தன்மை பெருகும். பரவெளி எனும் மூலத்தினை மறைத்தாள்கின்ற எண்ணற்ற பேரண்டப் பெரும் சுழல்கள் இத்தருணம் கரைந்து வெட்டவெளியோடு கலந்து வெற்றிடத்தினைப் பெருக்குகின்றன. வெட்டவெளி எனும் வெற்றிட ஆற்றல்கள் இப்பிரபஞ்சம் முழுவதும் ஒளியினைப் பொழிகின்றது. அதன் பொருட்டே வெளிநிலை என்பது உருவாகி எங்கும் நிலைத்திருக்கும் அணுக்களுக்கு நேரிடை ஆற்றல்களைப் பொழிகின்றது. எனில் அண்டத்தில் உறையும் அணுக்களிலிருந்து வெளிப்படும் கதிர்வீச்சு என்பது வீரியம் அடைகின்றது. அதன் மூலம் பிரபஞ்சத்தின் அங்கங்களான கோள்கள் ஒவ்வொன்றும் இடம்பெயர்கின்றன, வீரியமாய் இயங்குகின்றன. மேலும் தங்களிடமிருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுகளையும் வீரியமாக்குகின்றன. ஒரு மனிதனுக்கு பொருள் எனும் ஆற்றல் அதீதமாய் கிட்டினால் எவ்விதம் வீரியமாய் இயங்குவார்களோ அவ்விதமே கோள்களின் இயக்கம் நடைபெறுகின்றது. எனில் மனிதர்களின் ஆத்ம அணுக்களும் வீரிய சக்தியினை பெறுகின்றன. உன்னத பிரபஞ்ச அணுக்களின் வீரியமான கதிர்வீச்சின் மூலம் அனைத்து நிலைகளும் வீரியம் அடைகின்றன. வீரியமான எரிபொருள் கிட்டினால் எந்த ஒரு இயக்கமும் வீரியமடையும். எனில் பூமியும் வீரியமாய் இயங்குகின்றது. வெட்டவெளியின் ஆற்றல்கள் பூமியின் மீது அதீதமாய் பொழிகின்ற காலம் என்பதினால் வீரியமான கதிர்வீச்சு அலைகள் யாவும் உள் மூளையில் உள்ள அணுக்களின் நஞ்சுகளை நீக்கி திரைகளையும் விலக்கிடும். மீண்டும் எத்தருணத்தில் பெரும் சுழல்கள் உருவாகி பேரண்டத்தினில் நிலைத்து வெட்டவெளியின் நேரிடை ஆற்றல்களை மறைத்தாள்கின்றதோ அத்தருணம் நச்சுக் கழிவுகளை வெளியேற்றும் வண்ணம் அணுக்களின் கதிர்வீச்சு வெளிப்படும். எனினும் குறித்த சில ஆண்டுகளுக்குப் பின்னரே இந்நிகழ்வு உருவாகும். அதன் பொருட்டே இத்தருணமானது பொற்காலம் என்றே அழைக்கப்படுகின்றது. அனைவரது சிரசினிலும் வெட்டவெளியின் ஆற்றல்கள் நேரிடையாக ஊடுருவும். அதன் பொருட்டே மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது வெளித்தோன்றி உள்ளது. வெட்டவெளியினில் அணுக்களை உருவாக்கும் திறன் கொண்ட கதிர்வீச்சு எனும் காந்த சக்தி.
சக்தி மண்டல கோபுரங்களை உருவாக்கிடும். அதன் தன்மையை ஆதி விளக்கு எளிதாய் ஏற்கும். ஏனெனில் வெட்ட வெளி கதிர்வீச்சுகளை ஈர்க்கும் வண்ணமே ஈசனால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மானுட தேகம் என்பது சக்கரங்களினாலும் பஞ்சபூத மூலக்கூறுகள் எனும் எரிபொருளினாலும் இயங்குகின்றது. அவ்வண்ணமே வடிவு கொண்ட பிரபஞ்ச சக்கரம் என்பது எளிதாய் மானுட மனங்களை நிர்மலமாக்கிடும். சுவாசம் ஒடுங்கும், ஞானம் பிறக்கும், சத்திய உணர்வுகள் பெருகும். சங்கமிக்கும் இக்கால அங்கத்தினில் அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்கும் மானுட ஆன்மாக்கள் புனிதம் அடைவர். அன்பு மானுடர்களே, உங்களது சிரசினில் தன்னிச்சை செயலாய் கருணை எனும் பேராற்றல் பிறக்கும் என்பதனை உணருங்கள். நிகழ்வுகளை ஆழமாய் கண்காணியுங்கள். புலன்களை ஒடுக்கி உள் உணர்வு நிலையில் உருவாகும் மாற்றங்களை உணருங்கள். பொற்காலம் பெரும் பலன் அளிக்கும். உணர்வே உத்தமமாகும். ஆசிகள் பல பல.